Hi guys, very good noon. நான் உங்கள் முத்து. ஆஹ் இந்த வீடியோவில் என்னென்ன விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, Indian team World Cup twenty twenty four T twenty World கப்பை வின் பண்ணிட்டு ஆஹ் இந்திய தேசத்துக்கு திரும்பி வந்திருக்கிறாங்க. ஒரு பெரிய வெற்றி வாகை சூடியிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்ட் கப் வந்து இந்தியாவில் வின் பண்ணாங்க. ஆஹ் அதே போல் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் வந்து அதர் கண்ட்ரியில், அதாவது வெஸ்ட் இண்டீஸில் போயிட்டு இந்த டோர்னமெண்ட்டை வின் பண்ணது இன்னும் ஸ்பெஷலான ஒரு விஷயம். நிறைய ஸ்ட்ரகிளிங்ஸ், கிட்டத்தட்ட பதினேழு வருஷத்தில் நடந்த டி டுவெண்ட்டி நடுவில் இருந்த எல்லா டி டுவெண்ட்டிலும் நிறைய தோற்றுருக்கோம். அதில் வந்து ஒரு ஃபைனல் போய் தோற்றுருக்கோம் ஸ்ரீலங்கா கூட, செமிஃபைனல் லாஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லாஸஸ் வந்து டி டுவெண்ட்டியில் வந்து நம்ம சந்திச்சிருந்தோம். ஆஹ் கிட்டத்தட்ட ஃபைனலுமே இந்த இந்த வருஷம் ஃபைனலுமே நம்ம கையில் கிடையாது அப்படின்ற சுச்சுவேஷனில் என்ன மேஜிக் நடந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் பார்த்துட்டதுக்கப்புறம் இந்த ட்ராஃபி வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதை எடுத்துக்கிட்டு ஆஹ் இந்திய கிரிக்கெட் வீரர்கள், நம்ம நாட்டு மன்னர்கள் வந்து வந்திருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினொன்றில் World Cup fifty fifty World கப்பை வின் பண்ணிட்டு எப்படி வந்து வெற்றி விழா வந்தாங்களோ, இந்தியாவில் மும்பையில் எப்படி வந்தாங்களோ, அதே போல் இன்னைக்கு டேல வந்து ஒரு பெரிய வரவேற்பு அவங்களுக்காக காத்துட்ருக்கு. ஆல்ரெடி டெல்லியில் வந்து நிறைய ஃபேன்ஸ் வந்து அவங்க welcome பண்ணாங்க. செம்ம வார்ம் welcome, எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணியிருந்தாங்க இன்னைக்கு டேல. அதே போல் இந்த வேர்ல்ட் கப்பையும் வச்சுக்கிட்டு மும்பை தேசத்துக்கு ஃபுல்லாக வந்து இன்னைக்கு டேல வந்து உலா வர போகிறாங்க. இது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியை வந்து கட்டாயமாக நிறைய மீடியாஸ் கவர் பண்ணுவாங்க. அந்த வீடியோஸை பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம். ஆஹ் நம்மளும் கூட சேர்ந்து இந்த டீம் இந்தியாவுக்கு, ஒரு புதிய இந்தியாவுக்கு வந்து பெரிய சப்போர்ட் கொடுக்கலாம். அண்ட் இன்னொரு ஒரு அப்டேட் ஆல்ரெடி வந்து வீடியோ பண்ணது தான். ஒரு மூணு லெஜெண்ட்ஸ் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு சோகமான ஒரு விஷயமும் பின்னாடி இருக்குது. இருந்தாலும் எல்லாத்துக்குமே நேரம் இருக்குன்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தது தான், எல்லாருமே சொல்கிறது தான். ஆஹ் அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு ஆஹ் இது ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கும் டி டுவெண்ட்டிக்கு. ஸோ இதுக்கு மேலே வந்து ஒரு பெஸ்ட்டான டைம் வந்து அவங்களுக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் லைஃப்பில். ஏன்னா இந்த கோப்பைன்றது அவங்களுக்கு கிட்டத்தட்ட கனவு, பயங்கர கனவாக இருந்தது. அந்த கனவு நிஜமாக இருக்குது. அந்த நிஜத்தை வந்து கொண்டாடுவாங்க. And happy retirement to the legends. மூணு பேருக்குமே ஹாப்பி ரிட்டையர்மெண்ட்ஸு.